காது உள்ளவன் கேட்க கடவன். இதன் அர்த்தம் என்ன? எல்லோருக்கும் காதுகள் இருக்கத்தானே செய்கிறது. பிறகு எப்படி காது உள்ளவன் என்று இவர் சொல்லுகிறார்? ஒரு தாய்க்கு மாத்திரம்தான் தெரியும் தன்னுடைய குழந்தையின் சத்தம். மனைவிக்கு மாத்திரம்தான் தெரியும் தன்னுடைய கணவனின் வாய் சத்தம். புரியவில்லையா? இன்றைக்கு கேன்சர் என்கிற வார்த்தையை கேட்ட உடனே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமும் பயமும் வந்துவிடும். பிறகு அந்த கேன்சர் நபர் தானாகவே இந்த உலகத்தை விட்டு பிரிந்து வாழும்படி தன்னை ஒதுக்கிக் கொள்ளுவார். ஏன்? ஏனென்றால் அந்த கேன்சரின் வியாதி அவ்வளவு கொடுமையானது. இதே கேன்சர் வியாதியை ஒரு கிராமத்தின் கடைசி பகுதியில் இருக்கிற ஒரு நபருக்கு இந்த வியாதி வந்திருக்கிறது என்று சொன்னால் அவர் நமக்கு பதில் என்ன சொல்லுவார் தெரியுமா? டாக்டர், நான் சீக்கிரமாய் வேலைக்கு போக வேண்டும், இந்த வியாதிக்குரிய மாத்திரைகளை சீக்கிரமாய் கொடுங்கள் என்று அவர் பயப்படாமல் சொல்லுவார். ஏன் அவர் இப்படி சொல்லுகிறார்? ஏனென்றால் அதை குறித்த காது அறிவு அவருக்கு இல்லை. அதே போலத்தான் தேவனுடைய அறிவும் அவருடைய சித்தத்தின் காதுகளும் நமக்கு இருந்தால் நாம் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறவர்களாக இருப்போம். அதையே தேவனுடைய நோக்கத்தையும் தேவனுடைய சித்தத்தையும் அறியாதவர்கள் அவர்கள் தேவனிடத்திலே போய் தன்னுடைய வாழ்க்கையை குறித்துதான் கவலைப்பட்டு வாழ்வார்கள். அவர்களுக்கு தேவனுடைய காதுகள் இருக்காது. இதுதான் வித்தியாசம். உங்களுக்கு தேவனுடைய சித்தத்தை குறித்தும் தேவனுடைய அழைப்பை குறித்தும் காதுகள் இருக்கிறதா என்பதை உங்கள் வாழ்க்கையில் வைத்து சோதித்துப் பாருங்கள்.